கிறிஸ்துவுக்கு பிரியமானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தர் இந்த நாளில் தம்முடைய பிள்ளைகளுக்கு அவர் ஒரு வார்த்தை சொல்லி உங்களை ஆசீர்வதித்து ஜெபிக்கும்படியாக அவர் தூண்டிவிட்டபடினால் இந்த நாளில் உங்களுக்காக நான் அஹ், வார்த்தையை சொல்லி ஜெபிக்கிறேன். பரிசுத்த வேத புஸ்தகத்தில் சங்கீதம் புஸ்தகம் நூற்றி இருபதாம் சங்கீதத்தில் சொல்லுகிறது, என் நெருக்கத்தில் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், அவர் எனக்கு செவி கொடுத்தார். உங்கள் நெருக்கத்தில் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டால் அவர் உங்களுக்கு செவி கொடுப்பாரா? இந்த நாட்களில் நீங்கள் அநேகர் சொந்தங்க சொந்த பந்தங்களை நேராக கூப்பிட்டிருக்கலாம், எனக்கு உதவி செய்வார்கள். உற்றார் உறவினர்கள், நண்பர்களை குறித்து யார் இடத்தில் எனக்கு ஒரு எனக்கு ஒரு உதவி கிடைக்குமா என்று சொல்லி நீங்கள் கேட்டு கூப்பிட்டிருக்கலாம். அந்த உதவியை எதிர்பார்த்து உங்கள் நெருக்கத்தில் எனக்கு யாராவது எனக்கு உதவிட மாட்டார்களா, என் பெற்றோர்கள் உதவிட மாட்டார்களா, என் நண்பர்கள் உதவிட மாட்டார்களா, நான் நம்பினவர்கள் உதவிட மாட்டார்களா, என்னுடைய முதலாளி உதவிட மாட்டார்களா என்று சொல்லி அநேகர் இந்த நெருக்கத்தில் நேரத்தில் நீங்கள் மற்றவர்களை நம்பிக்கொண்டிருக்கலாம். ஆனால் உங்கள் நம்பிக்கை அநேக நேரம் நிகாரிக்கப்பட்டு நீங்கள் வேதனைப்பட்டு அனுபவித்து கொண்டிருக்கலாம். ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார், இந்த நாளில் நெருக்கத்தின் நேரத்தில், உங்கள் நெருக்கத்தின் நேரத்தில் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு பாருங்கள். அதே சங்கீத புஸ்தகம் நூற்றி இருபதாம் சங்கீதம் சொல்லுது, எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுப்பேன், வானத்தை பூமி உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒரு ஒத்தாசை வரும். இந்த நாளில் ஆண்டவர் சொல்கிறார், உங்களை உருவாக்கினவர், உங்க உங்களுடைய உங்களை படைத்த ஆண்டவர், இந்த வானத்தை பூமியை உண்டாக்கின ஆண்டவர் சொல்கிறார், உலகத்தில் நம்பினவர்கள் நெருக்கத்தின் மத்தியில் உங்களுக்கு விடுதலை செய்யாமல் போயிருக்கலாம். ஆனால் வானத்தையும் பூமி உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து உங்களுக்கு ஒரு ஒத்தாசைக்கு நீங்கள் அவரை நோக்கி கூப்பிட்டால் அந்த உங்களுக்கு நெருக்கத்திலிருந்து விடுதலை தருவார். அவர் உங்கள் நெருக்கத்தில் இயேசுவை நோக்கி கூப்பிடும் பொழுது, அவருடைய வார்த்தை விசுவாசித்து கூப்பிடும் பொழுது உங்களுக்கு ஒரு அற்புதத்தை செய்வார். இன்னைக்கு அநேக காரியத்தில் நீங்கள் நெருக்கப்பட்டிருக்கலாம். குடும்பத்தை குறித்து, கணவனை குறித்து, மனைவியை குறித்து, என் பிள்ளைகளை குறித்து, தொழிலை குறித்து, இப்படி பல விதத்தில் நீங்கள் நெருக்கப்பட்டு வேதனையோடு இருக்கீங்களா? இன்னைக்கு வானத்தையும் பூமியும் படைத்த தேவனிடத்திலிருந்து உங்களுக்கு ஒரு ஒத்தாசை வரும். நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். நீங்கள் என்னோடு கூட இந்த யூடியூப் வழியாக ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் உங்களுக்கு ஒத்தாசை அனுப்பி அவர் உங்களுடைய நெருக்கத்தை கேட்டு உங்கள் நெருக்கத்திலிருந்து விடுதலை தந்து உங்களுக்கு ஒரு பெரிய காரியங்களை செய்வார். நான் இப்பொழுது உங்களுக்காக ஜெபிக்கிறேன். என்னோடு கூட இணைந்து ஜெபிங்கள். உங்கள் நெருக்கத்தில் ஆண்டவரை நோக்கி கூப்பிடுங்கள், கர்த்தர் உங்களுக்கு விடுதலை தருவார். அன்புள்ள ஆண்டவரே, இந்த நேரத்துக்காக ஜெபிக்கிற யார் யார் தங்கள் வாழ்க்கையில் நெருக்கப்பட்டு உதவியற்று வேதனையோடு இருக்கிறார்களோ அவர்களுக்காக ஜெபிக்கிற இப்பொழுது நீர் அவர்களுக்கு இறங்கி ஆண்டவரே, அவர்கள் நெருக்கங்களில் உம்மை நோக்கி கூப்பிடுகிறார்கள் சுவாமி, அந்த நெருக்கத்திலிருந்து விடுதலை தரும்படியாக ஜெபிக்கிறோம். வானத்திலிருந்து உண்டாக்கின அவரிடத்திலிருந்து ஒத்தாசை வரும் என்று நாங்கள் விசுவாசித்து ஜெபிக்கிறோம். என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற ஒவ்வொரு குடும்பங்களுக்காக ஜெபிக்கிறோம், ஒவ்வொரு வாலிப மகளுக்காக ஜெபிக்கிற, வாலிப தம்பிமார்களுக்காக ஜெபிக்கிற, இப்பொழுது அவங்க நெருக்கத்திலிருந்து, அவங்க வேதனையிலிருந்து ஆண்டவரே நீர் விடுவிக்கப்பட்டு, ஒருவேளை கடன் பிரச்சனையால் நெருக்கப்பட்டிருக்கலாம், வியாதி.